ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நீங்க Tamil Uthayan சேனல்ல பேஜை எல்லாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நம்ம கூட தொடர்புல இருங்க. இன்னைக்கு வந்து முக்கியமான விஷயம் பேச போறோம். என்ன அப்படின்னாக்கா தெரியுமா உங்களுக்கு, கயால மாதா சீதா பிராமணனை சபித்தார்களா? இத பத்தி தான் பார்க்க போறோம். பிராமணனுக்கு கொடுத்த சாபம் யாரு? மாதா சீதா. அதை பத்தி பார்க்க போறோம். அதாவது என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, கயால வந்து சிரார்த்தம் பண்ணதுக்காக ராம்ஜி வெளில போயிருக்காரு. ஏன்னா கயால சிரார்த்தம் இன்னும் ஆகல அந்த சமயத்துல தசரத் மகாராஜுக்கு. அதனால அவருக்கு இன்னும் முக்தி கிடைக்கல. ஏன்னா கயா சிரார்த்தத்துக்கு அப்புறம் தான் பகவான் ராமனோட தந்தையாகிய தசரத மகாராஜருக்கே முக்தி கிடைச்சது அப்படி என்கிறது வரலாறு. சோ இவர் வந்து எல்லாம் வாங்க போயிருக்காரு, எல்லாம் கொண்டு வரத்துக்கு சாமான கொஞ்சம் காட்டு காட்டு கஷேத்திரங்கிறதுனால. அப்ப வந்து இன்னும் வரல, அவர் போயிருக்காரு. அப்ப வந்து தசரத மகாராஜாவோட ஆன்மா அங்க வந்து அம்மா முன்னாடி தோன்றி, சீதா அம்மா முன்னாடி தோன்றி, அம்மா எனக்கு வந்து பிண்டதானம் இப்பயே பண்ணிடு, நான் வந்து உடனே கிளம்பணும், எனக்கு இங்க இருந்தது போதும், பிண்டதானம் இப்பயே கொடு என்று கேட்க சீதா அம்மா சொல்றாங்க, அப்பா நான் கொடுத்துருவேன் உங்களுக்கு, ஆனா வந்து ராமர்ல கொடுக்கணும், அதை வந்து உங்க பையன் தானே இப்ப ஆற்ற வேண்டிய கடமை இல்லையா, அவர் இப்ப வந்துருவாரு, கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று கூற, அங்க வந்து ரா அவர் தசரத மகாராஜா சொல்ற ஆன்மா சொல்றாரு, இது மாதிரி வந்து பையன் வரத்துக்கு இன்னைக்கு சாயந்தரம் ஆயிடுமா, நான் அவ்வளவு தூரம் நான் பொறுத்திருக்க மாட்டேன், நீ கொடு உன் கையால், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கொண்ட உடனே எனக்கு முக்தி கிடைச்சிரும், நான் கிளம்பிடுறேன் என்று கூற, உடனே அம்மா சொல்றாங்க, என்கிட்ட கொடுக்கறதுக்கு கூட இங்க எதுவும் இல்லையேப்பா, நான் என்ன பண்றதுன்னு சொல்ல, மகாராஜ் தசரதர் என்ன சொல்றாருன்னா, இங்க கயா மாதிரி புண்ணிய கஷேத்திரம், இங்க கொடுக்கறதுக்குன்னு எதுவுமே தேவையில்லை, இந்த மண் இருக்கு இல்லையா, மண்ணை வந்து உருண்டையாக பிடித்து அதை பிண்டமாக பாவித்து என் கையில் குடம்மா, நான் அதை ஸ்வீகரிப்பேன், ஸ்வீகரித்த உடனே எனக்கு வந்து முக்தி கிடைத்து விடும் என்று கூற, உடனே அம்மா வந்து கயா மண்ணுல வந்து உருண்டை பிடித்து அதை பிண்டமாக பாவித்து பிண்டதானம் செய்ய உடனே அவருக்கு முக்தி கிடைக்கிறது. இது நடந்ததும் அன்னைக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு. அவர் தசரத மகாராஜா ஆன்மா சொன்ன மாதிரி ராமர் வரத்துக்கு அன்னைக்கு சாயந்தரம் ஆயாச்சு. வந்த உடனே அவர் பிண்டதானம் பித்ரு பூஜை பண்ணி பிண்டதானம் பண்றதுக்கெல்லாம் தயாராகிறார். அம்மா சொல்றாங்க, நீங்க எதுக்கு இப்ப தயாராகிறீங்கன்னு சொல்ல, அவர் வந்து பிண்டதானம் கொடுக்கணும்னு சொல்ல, அப்ப வந்து அம்மா சொல்றாங்க, யாருக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்க, என்ன இப்படி கேட்ட, அப்பாவுக்கு தான் நான் பண்றதுக்காக நான் கொண்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்பா வந்து இங்க வந்து பிண்டதானத்தை வாங்கிக்கிட்டு அவருக்கு முக்தியும் கிடைத்து விட்டது என்று கூறுகிறார் சீதா மாதா. அது எப்படி இருக்கும், நான் இல்ல கொடுக்கணும், தலைச்சம்புள்ள நானு, நான் கொடுக்காம வேற யாரு கொடுக்க முடியும்னு சொல்ல, சீதா அம்மா சொல்றாங்க நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு. இதுல வந்து ரெண்டு விஷயம் பார்க்கணும். பெண்களும் சிரார்த்தம் பண்ணலாங்கிறதுக்கு இந்த கதை ஒரு ரெஃபரன்ஸ். ஓகே, அப்படி இப்படி கொடுக்க முடியும் என்று சொல்ல, நான் உண்மையிலேயே கொடுத்தேன், நீங்க வேணா பாருங்களேன், இந்த இந்த பசுமாடு இங்க நின்றுட்டு இருக்க, இந்த பசுமாடு சாட்சி, ஓகே, இந்த பசுமாடு சாட்சி கேட்டு பாருங்க அப்படிங்கிறாங்க. பசுமாடு சொல்றாங்க, என் கணவரிடம் சொல்லு, நான் வந்து உனக்கு நேரதான நான் வந்து பிண்டதானம் கொடுத்தேன் தசரதற்கு, அதை வாங்கின உடனே உன் கண்ணுக்கு ஏத்த மாதிரி அவருக்கு முக்தி கிடைச்சது இல்லையா, அதை சொல்லு இவருக்கு என்று சொல்ல பசுமாடு பேசாம இருக்கு. உடனே அம்மாவுக்கு கோபம் வந்துருது. அம்மா பசுமாடுக்கு சாபம் கொடுக்கிறார். என்னன்னாக்க, உன் முகத்தை பார்த்து யாருமே பூஜை பண்ண மாட்டாங்க, அதனால்தான் முகத்தை பார்த்து பூஜை கிடையாது பசுமாட்டுக்கு, பின்னாடிதான் பூஜை, முன்னாடி கிடையாது. அப்புறம் அங்க வந்து பால்குனி நதி ஓடிட்டு இருக்கு. அது அம்மா கேக்குறாங்க, பால்குனி நதியே நான் உனக்கு நேராதானே கொடுத்தேன் பிண்டம் தசரத மகாராஜாக்கு, கொடுத்த உடனே அவருக்கு முக்தி கிடைச்சது இல்லையா, அதை இவருக்கு என் கணவருக்கு சொல்லு என்று கூற பால்குனி நதி பேசாம இருக்கு, எதுவுமே பேசல. உடனே அம்மா வந்து பால்குனி நதிக்கு சாபம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னாக்க, நீ வந்து என்னைக்கு வந்து உண்மையை சொல்லாம பேசாம இருந்தியோ, இங்க வந்து கோடிக்கணக்கான மக்கள் உன் கரையில உட்கார்ந்து தர்ப்பணம் பண்ணணும், பித்ரு பூஜை பண்ணணும், சிரார்த்தம் பண்ணணும்னு வந்துட்டே இருப்பாங்க, பிண்டதானம் பண்ணணும்னு. ஆனா உன்னோட நதி இங்க வத்தி போயிடும், இங்க தண்ணி இருக்காது உன் நதியில, பால்குனி நதியில தண்ணி கிடையாது. ஓகே, அப் இருக்காதுன்னு அம்மா கொடுத்த சாபத்தினால அங்க தண்ணியே கிடையாது. ஓகே, இது பால்குனி நதி. அப்ப மூணாவது வந்து அங்க துளசி இருக்கு. துளசி அம்மா கேக்குறாங்க, இந்த துளசி நான் வந்து உனக்கு நேரதானமா கொடுத்தேன் பிண்டதானம் என் மாமனாருக்கு கொடுத்த உடனே அதை வாங்கிட்டு அவருக்கு முக்தி கிடைச்சதுன்னு என் கணவருக்கு சொல்லுமா என்று கூற துளசி மாதா பேசவே இல்லை. கோபம் உண்ட மாதா சீதா என்ன பண்றாங்கன்னா உடனே துளசி மாதாக்கு சாபம் கொடுக்குறாங்க. நீ வந்து உன்னை எவ்வளவுதான் வந்து மாளிகை மாளிகை மக்கள் வந்து வச்சு எங்க பார்த்தாலும் வீட்டுல வச்சு உனக்கு பூஜை பண்ணாலும் உனக்கு ஜன்மஸ்தானம் குப்பையில தான் ஆகும், நீ குப்பையில தான் பிறப்ப. ஓகே, அதோட இல்லாம உன் ஆயுள் இவ்வளவு கம்மியா இருக்கும், நீ எப்ப வந்த எப்ப போனேன்னு தெரியாது, வந்தா ஏதோ சீக்கு வந்துடும் போயிடும் துளசி. அப்படி இது வந்து மாதா சீதாவோட சாபம். நாலாவது, இதுதான் நம்ம வீடியோவோட தலைப்பு, பிராமணனுக்கு கொடுத்த சாபம். மாதா சீதா அங்க ஒரு பிராமணன் நிற்கிறேன், கயா பிராமணன். இவர்களுக்கு பேர் கயா பிராமணன் பேரு. அதாவது நீங்க வந்து கயாவுக்கு போனாக்க நீங்க வந்து அங்க வந்து கயா எல்லா பிராமண இப்ப நம்ம வந்து நான் வந்து பிராமணன், நான் வந்து அங்க வந்து போஜனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி எனக்கு கிடையாது. ஏன்னா அந்த கயா பிராமணர்கள் தான் அங்க ஏத்துக்கணும். அங்க கயா கயாவை சேர்ந்த பிராமணன் அங்க நிற்கிறார். அம்மா சொல்றாங்க, ஏயா உனக்கு நேரதானே கொடுத்தேன் பிராமன் தேவதா, நீங்களே சொல்லுங்க ஏன் புருஷனுக்கு இது மாதிரி நான் பிண்டதானம் என் மாமனாருக்கு கொடுத்தேன், அதை வாங்கிட்டு அவருக்கு முக்தி கிடைச்சது இல்லையா, உங்க கண்ணு முன்னாடி நடந்தது இல்லையா, சொல்லுங்க என்று சொல்ல அந்த பிராமணன் சொல்றாரு, அம்மா நீ எனக்கு ஒரு பைசா தட்சணை கொடுக்கல, ஓகே, ஒண்ணுமே எனக்கு தட்சணை கொடுக்கல, தானம் கொடுக்கல. இப்ப வந்து என்ன வந்து சாட்சியா கூப்பிடுறிய, நீ யாரு நீனு? எனக்கு உன்னை பத்தி தெரியவே தெரியாது, நீ என்ன பண்ணேன்னு தெரியாது, நாளை விட்டுரு அப்படின்னு. அதனால அம்மா வந்து அந்த பிராமணனுக்கு அப்ப சாபம் கொடுக்குறாங்க. கயா பிராமணனுக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் இங்க வருவாங்க, பிண்டதானம் பண்ணணும், சிரார்த்தம் பண்ணணும், பித்ரு பூஜை பண்ணணும். ஏன்னா கயால வந்து விஷ்ணு பாதம் இருக்க மேடம். இங்க வந்து இந்த சிரார்த்தம் பண்ணா முக்தி நூத்தி எண்பது பீடிகளுக்கு, நம்மளோட நூத்தி எண்பது பீடிகளுக்கு முக்தி கிடைக்கும். இங்க வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க இடம். ஓகே, இங்க வந்து அதனால உலகமே இங்க வந்து சிரார்த்தம் பண்ணும். இப்பெல்லாம் பித்ருபட்சம், இந்த மகாலய பட்சம் இருக்கே, அங்க கால் வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. எள்ளு போட்டா என்ன விழற மாதிரி. இப்ப அவ்வளவு பேர் வந்தாலும் உன் கையை வெளியிலேயே நீட்டிட்டு இருக்கும், ஐயா குடு ஐயா குடுன்னு. ஏன்னா உனக்கு வந்து வர்றது கைக்கு வர்றது வாய்க்கு போகும், அது மாதிரிதான் you know டைட்டா தான் இருக்கும். அதனால பிராமணர்கள் நீங்க அங்க போனா, கயா பிராமணன் போனீங்கன்னாக்க எப்பயுமே கை வெளில தான் இருக்கும், இப்படிதான் கொடுங்க அப்படின்னு. ஓகே, அது அம்மாவோட சாபம். இது கடைசியாக அங்க வந்து அக்ஷயவட மரம் இருக்கிறது. அத வந்து அக்ஷயவட மரத்தை அம்மா கேக்குறாங்க, அக்ஷயவட மரமே, நான் உங்களுக்கு எதிர்த்தாமல் தானே நான் வந்து பிண்டதானம் கொடுத்தேன், இதை வாங்கின உடனே என் மாமனாருக்கு முக்தி உங்க கண்ணு முன்னாடி ஆச்சே, என் கணவருக்கு கூறுங்கள் என்று கூற அந்த அக்ஷயவட மரம் இருக்கிறதே, அக்ஷயவட மரம் வந்து ராமரிடம் சாட்சி கூறுகிறது. ஆமா, அம்மா வந்து எனக்கு நேரதான் கொடுத்தாங்க, அதை வாங்கின உடனே தசரத மகாராஜாக்கு முக்தியும் எனக்கு நேராச்சு என்று ராமரிடம் சொல்ல மனம் குளிர்ந்த சீதா மாதா உடனே வந்து அந்த அக்ஷயவடத்துக்கு ஆசிர்வாதம் பண்ணி வரம் அளிக்கிறார். என்ன அப்படின்னாக்க, இந்த உலகம் இருக்கும் வரை நீ இருப்பாய். அக்ஷயவட மரத்துக்கு சாவமே கிடையாது, சாவே கிடையாது, சிரஞ்சீவி எவ்வளவோ யுக யுகமா அங்க இருக்கிறது. அதுதான் கிருஷ்ணன் ஆலை இலையில வர்றது, ஆலை இலை கிருஷ்ணன். ஓகே, அதுதான் இந்த கெட்ட வரல வாய, காலோட கெட்ட வரல வாயில போட்டு வர்றது இருக்கே, அந்த இலை தான் அது. அந்த பிரளயத்துல வர்றது. அந்த மரத்துக்கு சாவே கிடையாது, ஏன்னா அம்மாவோட ஆசீர்வாதம். அதோட இல்லாம இங்க இந்த அக்ஷயவடத்துக்கு மரத்துக்கு கீழே உட்காந்து யாரு வந்து பிண்டதானம் பண்ணாலும் சரி, த தர்ப்பணம் பண்ணாலும் சரி, ஆஹ் சிரார்த்தம் பண்ணாலும் சரி, பித்ரு பூஜை பண்ணாலும் சரி, அவங்களுக்கு நூத்தி எண்பது பீடிகள் அவங்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும். அதை பண்றவங்க அவங்க பசங்க அவங்க பசங்க எல்லாருக்கும் பித்ரு தோஷத்திலிருந்து நிவர்த்தி ஆகி அருமையாக வாழ்வார்கள் என்று மாதா ஆசீர்வாதம் பண்றா. அதனாலதான் அங்க வந்து இன்னைக்கு கோடான கோடி மக்கள் உட்கார்ந்து அக்ஷய வடத்தை பார்த்தா புண்ணியம், அக்ஷய வடத்தை கீழே சிரார்த்தம் பண்ணா புண்ணியம், கோடான கோடி மக்கள் வர்றாங்க.
இது இப்படித்தான் வந்து கயா பிராமணன் மாதா சீதாவால் சபிக்கப்பட்டது. இது வரலாறு இது. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வேற ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்தாலோ வேற சப்ஜெக்ட் பத்தி நம்ம கவர் பண்ணணும்னு நினைச்சாலோ நீங்க வந்து கீழே காமெண்ட் பண்ணலாம். நீங்க கயா போகணும்னு நினைச்சாக்க கண்டிப்பா எங்களுக்கு சொல்லுங்க, நம்ம அந்த கூட்டு போக போறோம் எல்லாரையும். எப்ப வேணா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வந்து கண்டிப்பா உங்களுக்கு அதை பத்தின விவரங்கள் மேலும் தருவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.